பத்துபூத்தை விவகாரத்தில் வயது காரணமாக மகாதீர் மீது நடவடிக்கை இல்லை என்று அன்வார் தெரிவித்தார். பிரதமருக்கு எதிராக தவறான மற்றும் ஆபாசமான உள்ளடக்கங்கள் டிக்டாக் பயனரை விசாரிக்கும் எம்சிஎம்சி. முட்டைக்கான மானியம் குறைக்கப்பட்டதால் மாதந்தோறும் நாற்பத்தைந்து மில்லியன் ரிங்கேட் சேமிப்பு, Mat Sabu தகவல். அவதூறு வழக்கை மீட்டுக் கொள்வதில் டாக்டர் மகாதீர் அஹ்மத் ஜஹீத் அமிடி சமரசம் கண்டனர். ஆறு லட்சத்து தொண்ணூறாயிரம் ரிங்கேட் மதிப்புள்ள கஞ்சா செடிகள் பாடாங் புசாரில் பறிமுதல். பத்துபூத்தை விவகாரத்தில் முன்னாள் பிரதமர் டாக்டர் மகாதீர் முகமட்டின் பங்கு தொடர்பில் அவரது வயது காரணமாக எந்த சட்ட நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று பிரதமர் அன்வார் இப்ராஹிம் இன்று தெரிவித்தார். அனைத்துலக ஆலோசகர்களின் கருத்துக்கள் இருந்த போதிலும் ஈராயிரத்து பதினெட்டாம் ஆண்டில் பத்துபூத்தேவின் இறையாண்மை தொடர்பான மறு ஆய்வு விண்ணப்பங்களை நிறுத்த அமைச்சரவையில் செல்வாக்கு செலுத்துவதற்காக மகாதீர் வேண்டுமென்றே செயல்பட்டிருக்கலாம் என்று கடந்த ஆண்டு அரச விசாரணை ஆணையம் ஆர் சி ஐ கண்டறிந்தது. மோசடி செய்ததற்காக தண்டனை சட்டத்தின் பிரிவு நானூற்று பதினைந்து பியின் கீழ் குற்றவியல் விசாரணை தொடங்கப்படலாம் என்று கூறி மகாதீருக்கு எதிராக போலீஸ் புகார் செய்யும்படி அரச விசாரணை ஆணையம் பரிந்துரை செய்திருந்தது. அவர் தவறு செய்யவில்லையா, அவர் தவறு செய்தார் என்று அன்வார் இன்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். எனினும் அவருக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதற்கு அமைச்சரவை ஒப்புக்கொள்ளவில்லை. நூறு வயதுடைய முன்னாள் பிரதமர் சம்பந்தப்பட்டதால் நாங்கள் அந்த முடிவை எடுத்தோம் என அன்வார் கூறினார்.
Kemeriahan Perpaduan Madani kini kembali. Pelbagai aktiviti menarik menanti anda. Persembahan artis, pameran dan perkampungan etnik, jualan Madani, Food Unite, lima puluh peratus diskaun saman P D R M, sukan rakyat dan macam-macam lagi. Ayuh ke sambutan Minggu Perpaduan Peringkat Kebangsaan pada tujuh belas hingga dua puluh Julai dua ribu dua puluh lima di perkarangan Stadium Negeri Batu Kawan, Pulau Pinang. Masuk adalah percuma. Sama-sama raikan harmoni dalam kepelbagaian.
தங்களுக்கிடையிலான இரண்டு அவதூறு வழக்கு மனுக்களை நல்லெண்ண அடிப்படையில் தீர்வு காண்பதற்கு முன்னாள் பிரதமர் துன் டாக்டர் மகாதேரும் துணை பிரதமர் அமார் ஜஹீத் அமிடியும் இன்று இணக்கம் கண்டனர். தன்னை குட்டி என்று குறிப்பிட்ட விவகாரம் தொடர்பாக அவதூறான அறிக்கைகளை வெளியிட்டதாக கூறி எழுபத்து மூன்று வயதான அமார் ஜஹீத் மீது தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு மனுவை மகாதீர் மீட்டுக் கொண்டார். அதேவேளையில் நீதிமன்றத்தில் நடந்து வரும் குற்றவியல் வழக்கு நடவடிக்கைகளில் தலையிட முன்னாள் பிரதமர் தனது செல்வாக்கை செலுத்த தனது பதவியை பயன்படுத்தியதாக எழுந்த குற்றச்சாட்டுகளின் பேரில் மகாதீர் மீதான அவதூறு வழக்கையும் அமார் ஜஹீத் மீட்டுக் கொண்டார். மேலும் டாக்டர் மகாதீருக்கு எதிரான நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கைகளை தொடங்குவதற்கான விண்ணப்பத்தை மீட்டுக் கொள்ளவும் அமார் ஜாஹிட் ஒப்புக்கொண்டார். குட்டி விவகாரம் தொடர்பாக அமார் ஜாஹிட்டிற்கு எதிரான வழக்கில் சாட்சியமளித்த பின்னர் கடந்த ஆண்டு டிசம்பர் ஐந்தாம் தேதி கோலாலம்பூர் நீதிமன்ற வளாகத்தில் பத்திரிகையாளர்களிடம் தனது அடையாள அட்டை உள்ளிட்ட ஆவணங்களின் பல நகல்களை டாக்டர் மகாதீர் காண்பித்தது தொடர்பான நடவடிக்கைகளுடன் இந்த வழக்கு சம்பந்தப்பட்டிருந்தது.
Hidup banyak cabaran?
Mesti boleh.
Cloud nine naik semangatmu. Kelembutan karamel, kacang rangup, coklat enak. Cloud nine. Baharu, Cloud nine Crispy Crunch. Cloud nine.
ராஜயோகாவின் மங்களகரம் நிறைந்த தனித்துவம் கொண்ட சூடம், ராஜயோகாவின் தெய்வீக நறுமணம் நிறைந்த அகர்பத்திகள் மற்றும் இயற்கையான நறுமணம் கொண்ட ராஜயோகாவின் சாம்பிராணிகள் என பூஜைக்கான தேவைகளை உங்களிடம் கொண்டு வருகிறார்கள் ராஜயோகா. இது ஒரு சிம்லா மார்க்கெட்டிங்கின் தரமான வெளியீடு.
மே ஒன்று முதல் அமலுக்கு வந்த முட்டை மானிய குறைப்பை தொடர்ந்து அரசாங்கம் ஒரு மாதத்திற்கு நாற்பத்தைந்து மில்லியன் ரிங்கேட்டை மிச்சப்படுத்தியுள்ளதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. விவசாயம் மற்றும் உணவு உத்தரவாத அமைச்சர் டத்தோஸ்ரீ முகமது சாபு தெரிவித்தார். ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி மானியம் முழுமையாக நிறுத்தப்படுவதற்கு முன்பு இந்த மூன்று மாத கால மானிய குறைப்பின் மூலம் நூற்று முப்பத்தைந்து மில்லியன் ரிங்கேட் வரை சேமிப்பாகும் என அவர் மக்களவையில் கூறினார். குறைக்கப்பட்ட மானிய செலவினங்களில் இருந்து கிடைக்கப்பெற்ற சேமிப்பு மற்றும் முட்டை சந்தை மற்றும் ஒட்டுமொத்த வாழ்க்கை செலவில் அதன் தாக்கம் குறித்து தேசிய முன்னணியைச் சேர்ந்த பெக்கான் நாடாளுமன்ற உறுப்பினர் ஷேக் பூசி ஷேக் அலியின் கேள்விக்கு அவர் பதிலளித்தார். கோழி முட்டைகளின் விநியோகம் சீராகவும் விலைகள் நியாயமாகவும் இருப்பதாகவும் Mat Sabu கூறினார். ஜூலை மாதத்தில் மட்டும் முட்டை உற்பத்தி ஒன்று புள்ளி ஏழு ஐந்து பில்லியன் முட்டைகளை எட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் உள்நாட்டு பயனீடு ஒன்று புள்ளி சுழியம் ஆறு பில்லியனாக மதிப்பிடப்பட்டுள்ளது. இது சுழியம் புள்ளி ஆறு ஒன்பது பில்லியன் முட்டைகள் உபரியாக இருப்பதை குறிக்கிறது. அவற்றில் சில ஏற்றுமதி செய்யப்படும் என்றார் அவர். எது எப்படி இருப்பினும் முட்டை விநியோகம் மற்றும் விலை நிர்ணயத்தில் தொடர்ச்சியான நிலைத்தன்மையை உறுதி செய்வதற்காக தமது அமைச்சும் உள்நாட்டு வாணிப மற்றும் வாழ்க்கை செலவின அமைச்சும் இணைந்து நிலைமையை அணுக்கமாக கண்காணிக்கும் என்றும் Mat Sabu கூறினார்.
பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் சம்பந்தப்பட்ட இரண்டு தவறான மற்றும் ஆபாசமான உள்ளடக்கங்களை பதிவேற்றிய சந்தேக நபரை மலேசிய தொடர்பு மற்றும் பல்லூடக ஆணையம் எம் சி எம் சி விசாரித்து வருகின்றது. நாட்டில் பிற கட்சிகள் தொடர்பான பிரச்சினைகள் மற்றும் மக்களுக்கு ஊக்கத்தொகைகளை வழங்குவது குறித்த பிரதமரின் அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு எதிர்ப்பாக இந்த உள்ளடக்கம் பதிவேற்றப்பட்டுள்ளது என்று எம் சி எம் சி தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளது. மற்றொரு பதிவில் பிரதமரின் அதிகாரப்பூர்வ வெளிநாட்டு பயணம் தொடர்பாகவும் தவறான மற்றும் ஆபாசமான குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வலைதளத்தில் பதிவேற்றம் செய்துள்ளனர். இந்நிலையில் விசாரணைக்கு உதவுவதற்காக எம் சி எம் சி நேற்று சைபர் ஜெயாவில் உள்ள தலைமையகத்தில் வாக்குமூலத்தை பதிவு செய்ய அந்த ஆடவரை அழைத்துள்ளதை தொடர்ந்து அவரின் கைத்தொலைபேசி மற்றும் சிம் கார்டும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. பொது ஒழுங்கு மற்றும் தேசிய நல்லிணக்கத்தை பாதுகாக்க எம் சி எம் சி தொடர்ந்து உறுதியான நடவடிக்கை எடுப்பதில் திண்ணமாக உள்ளது என்று அறிவித்துள்ளது. இந்த வழக்கு தகவல் தொடர்பு மற்றும் பல்லூடக சட்டத்தின் கீழ் விசாரிக்கப்பட்டு வருகின்றதென்றும் குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அதிகபட்சமாக ஐந்து லட்சம் ரிங்கெட் வரை அபராதமும் இரண்டு ஆண்டுகள் வரை சிறை தண்டனையும் விதிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
புதிய இடம், புதிய தோற்றம், புதிய அல்டிமேட் டிஸ்கவுண்ட்ஸ், புதிய artist line up, millions of choices, நம்ப முடியாத ஆச்சரியங்கள் நிறைந்த சவுதர்ன் இன்டர்நேஷனல் இந்தியன் எக்ஸ்போ அனைத்துலக மாசான இந்திய விற்பனை திருவிழா. உங்களுக்காக இதை பிரம்மாண்டமாக வழங்குவது கலர்ஸ் ஆஃப் இந்தியா. முப்பது ஜூலை தொடக்கம் மூன்று ஆகஸ்ட் வரை டாப் அண்ட் ஷாப்பிங் சென்டர் ஜோஹர் பஹ்ருவில். பத்து ஃபெஸ்டிவல்ஸ் ஒரே இடத்தில். Food festival, saree festival, divine festival, wedding festival எல்லாம் உண்டு. Get ready for shopping expo in Top End Shopping Centre Johor பஹ்ருவில்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
தாய்லாந்தில் இருந்து கடத்தி கொண்டு வரப்பட்டதாக நம்பப்படும் இருபத்தி மூன்று கிலோகிராம் கஞ்சா செடிகள் மலேசிய தாய்லாந்து எல்லையான பாடாங் புசாரில் பறிமுதல் செய்யப்பட்டன. சிசிடிவி கேமரா பதிவை கண்காணித்ததில் ஆறு லட்சத்து தொண்ணூறாயிரம் ரிங்கேட் மதிப்பிலான அந்த கஞ்சா செடிகள் சிக்கியதாக பொது நடவடிக்கை படையின் வடபகுதி கொமாண்டர் ஷாரும் அஷீம் தெரிவித்தார். சாக்கு மூட்டையில் கண்டெடுக்கப்பட்ட அச்செடிகள் பாடாங் புசார் போலீஸ் தலைமையகத்தின் போதைப்பொருள் புலனாய்வுத் துறையிடம் ஒப்படைக்கப்பட்டன. இந்த கஞ்சா செடி கடத்தல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு அபாய போதைப் பொருட்கள் சட்டத்தின் கீழ் விசாரிக்கப்படுகிறது. இதன் பின்னணியில் இருப்பவர்களை அடையாளம் காணும் முயற்சிகளும் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன.
நெகிரி செம்பிலான் மக்களே, உங்களுக்காக வருகிறது ஜிஎம் இந்தியன்ஸ் பெருமையுடன் வழங்கும் Negeri Sembilan Global Indian Shopping Expo and Viral Food Festival இருபத்தி மூன்றுல இருந்து இருபத்தி ஏழு ஜூலை சிரம்பான் பிரிமா சிரம்பான் Negeri Sembilan opposite of K T M station. Food ஃபெஸ்டிவலில் நூறுக்கும் அதிகமான உணவுகள், லட்சக்கணக்கான பொருட்கள், ஷாப்பிங் செய்ய, ஃபன் பண்ண, என்டர்டைன்மெண்ட் நாள்தோறும் Bollywood, Kollywood wedding collection wholesale விலையில் எயிட்டி பர்சன்ட் வரை discount. Non stop mega shopping expo Seremban Prima Seremban Negeri Sembilan.